ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் கிராமத்து ஸ்டைல் சமையல். என்ன நம்ம கிராமத்தில் இருந்துட்டு கிராமத்து சமையல் செய்யலைன்னா எப்படி? கத்திரிக்காய், முருங்கைக்காய், சுண்டைக்காய் எப்படி 3 அக்கா மரத்துக்கிட்ட வந்திருக்கோம் பார்த்தீங்களா? 3 அக்கா மாதிரியும் நல்லா அழகாக ருசியாக சமைச்சிடலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் தக்காளி, பூண்டு, 2 பச்சை மிளகாய், துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் எடுத்திருக்கேன். அதையும் அதிலே சேர்த்திக்கலாம். 2 நாள் ஆனாலையும் இந்த குழம்பு ஒன்றும் ஆகாது. இது கூடயே மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் தூள் மூடி போட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். குயிக்காக பருப்பு வேகிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்திக்கலாம். அதில் கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இடி உரல் எடுத்துக்கோங்க. அதில் சுண்டைக்காயை போட்டு இப்படி நல்லா நசுக்கிக்கோங்க. இந்த மாதிரி நசுக்கிக்கோங்க. நசுக்கணுங்களெல்லாம் இந்த தண்ணியில் சேர்த்திடலாம். இடித்து இடித்து இந்த தண்ணியில் சேர்த்திக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கருப்பாகாது. இந்த தோல் நீங்கள் விதை பாதி இருக்கணும், பாதி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நசுக்கி கழுவி எடுத்துக்கலாம். நம்ம சுண்டைக்காயெல்லாம் நல்லா நசுக்கிட்டோம். இது ஒரு முறை நல்லா அப்படி கையில் பிசைஞ்சு கழுவிக்கோங்க. தண்ணி இப்படி புழிஞ்சிட்டு எடுத்துடலாம். இன்னொரு முறை கழுவுனா தான் அதில் உள்ள விதைகளை க்ளீனாக போயிடும்.
இவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக சுண்டைக்காய் சுத்தம் பண்ணலாம். சுண்டைக்காய் ரெடி. கத்திரிக்காய் எடுத்து தண்ணியில் கத்திரிக்காய் நறுக்கியாச்சு, முருங்கைக்காவும் நறுக்கியாச்சு, சுண்டைக்காயை நசுக்கியாச்சு. தாளிப்பு பார்த்துடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு, மசிச்சுக்கலாம். மண் சட்டி வச்சுருக்கேன், எண்ணெய் சேர்த்திக்கலாம். கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம், பூண்டு, சாம்பார் வெங்காயம், சுண்டக்காய், மஞ்சள் கத்திரிக்காய், உப்பு சேர்த்திக்கலாம், கல்லுப்பு. முருங்கைக்காய், காய் நல்லா வணங்கணும். நம்ம போட்டிருக்க உப்பு வந்து நல்லா இதில் ஊறட்டும். வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள், சாம்பார் தூள், அதாவது எல்லா மசாலாவும் சேர்த்து தான் அரைக்குவாங்க. சாம்பார் தூள் அது 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி அடி பிடிக்கும். மண் சட்டி, நான்ஸ்டிக் பாத்திரமாக இருந்தால் அடி பிடிக்காது. மண் சட்டி இல்லைங்களா, அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காய் நல்லா வேகணும். மண் பாத்திரத்தில் எப்பவுமே கொஞ்சம் குயிக்காக வெந்துடும். புளிக்கரைச்சல் சேர்த்திக்கலாம். ஒரு 10 நிமிஷம் போல் 4 காய் நல்லா வெந்துருச்சு. மசிச்சு வச்சுருக்கிற பருப்பையும் சேர்த்திடலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். மூடி விட்டுடலாம். மண் பாத்திரம் ஃபஸ்ட்டில் ஸ்லோவாக தான் கொதிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ஸ்டவ் அணைச்சாலையுமே 10 நிமிஷம் சூடு இருக்கும். மண் சட்டியை பொறுத்தவரையிலையும் அது ஒரு யூஸ்ஃபுல் இருக்குது. அடி பிடிச்சிரும் மண் பாத்திரம் எப்போவுமே. அதனால் அடிக்கடிக்கு கிளறி விட்டுருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் அணைச்சிடலாம். அணைச்சிட்டு இதில் விட்டிங்கன்னா அழகாக இன்னும் ஒரு 10 நிமிஷம்னா கூட சூடு அப்படியே இருக்கும். நல்லா கொதிக்கிச்சிட்டே இருக்கும். என்னோடய ஸ்டைலில் இன்றைக்கி கிராமத்து ஸ்டைல் 3 அக்காவையும் போட்டு சாம்பார் வச்சாச்சு. கொத்தமல்லி தழை தூவியாச்சு. ஸ்டவ் அணைச்சாச்சு. பரிமாற ரெடி ஆகலாம்.
நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் சமைச்சு பாருங்கள். சுண்டைக்காவும் உடம்புக்கு நல்லது, கத்திரிக்காயும் ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானதும் கூட. மண் பாத்திரத்தில் சமைக்கிறது ரொம்ப ஹெல்த்தியான உணவு. சமைச்சு பாருங்கள், ருசிச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.